வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பெர்சியா. இன்னைக்கு நாம பார்க்க போற படம் உலக சினிமா வரலாற்றிலேயே ஒரு மாஸ்டர் பீஸ்னு சொல்லப்படுற கொரியன் படம் ஓல்ட்பாய் (2003). பழிவாங்குதல், அதாவது ரிவேஞ்ச்னா சும்மா அடிதடி மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான வலி இருக்குன்னு சொல்ற படம் தான் இது. சரி வாங்க கதைக்குள்ள போலாம். கதை 1988ல சியோல் நகரத்துல ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ பேரு ஓ டே சு. ஆளு ஒரு சாதாரண பிசினஸ்மேன், கல்யாணமாகி ஒரு சின்ன பொண்ணு இருக்கா. ஆனா மனுஷன் அன்னைக்கு செம குடிபோதையில போலீஸ் ஸ்டேஷன்ல கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரோட ஃப்ரெண்டு ஜூ ஹவான் வந்து அவரை ஜாமீன்ல கூட்டிட்டு போறாரு. ஃப்ரெண்டு ஃபோன் பேசுறதுக்காக ஒரு நிமிஷம் திரும்புறாரு. திரும்பி பார்த்தா ஓடேசுவ காணோம், மாயமா மறைஞ்சிட்டாரு. எந்த சுவடும் இல்ல. ஒரு போதையில இருந்த மனுஷன் எப்படி மறைய முடியும்? கண் விழிச்சு பார்த்தா ஓடேசு ஒரு சின்ன ஹோட்டல் ரூம் மாதிரி இருக்கிற இடத்துல இருக்காரு. ஜன்னல் கிடையாது, வெளியே போக வழி கிடையாது. சாப்பாட்டுக்கு டெய்லி ஒரே மாதிரி ஃப்ரைட் டம்ப்ளிங்ஸ், அதாவது சீன வடை மாதிரி தர்றாங்க. டிவியில மட்டும்தான் உலகத்தை பார்க்க முடியும். திடீர்னு ஒரு நாள் டிவியில ஒரு நியூஸ் வருது. ஓடேசுவோட மனைவி கொடூரமா கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த கொலைய செஞ்சது ஓடேசுதான்னு போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. இத பார்த்ததும் மனுஷன் கதறி அழுகிறாரு. தான் செய்யாத தப்புக்கு பழியா? யார் என்னை இங்க அடைச்சு வச்சிருக்கா? ஏன்? இந்த கேள்விக்கு பதிலே இல்ல. நாட்கள் போகுது, மாசங்கள் போகுது, வருஷங்கள் ஆகுது. ஓடேசு தற்கொலை பண்ண முயற்சி பண்றாரு. ஆனா காப்பாத்திடுறாங்க. ஒரு கட்டத்துல அவருக்கு வெறி வருது. என்னை யார் இங்க போட்டானோ அவனை சும்மா விடக்கூடாது. அந்த சின்ன ரூமுக்குள்ளேயே நிழல் கூட சண்டை போட்டு உடம்ப இரும்பு மாதிரி மாத்துறாரு. கையில ஒரு நோட்டுல தான் சாப்பிட்ட டம்ப்ளிங்ஸ் கணக்கை எழுதுறாரு. அவரோட கையில எறும்பு ஊறுற மாதிரி ஹலூசினேஷன்ஸ் எல்லாம் வருது. சரியா 15 வருஷம் கழிச்சு திடீர்னு அவரை மயக்கமடைய வச்சு ஒரு பெரிய சூட்கேஸ்ல அடைச்சு ஒரு பில்டிங் மேல போட்டுட்டு போயிடுறாங்க. கண் விழிச்சு பார்த்தா 15 வருஷம் பார்க்காத வெளி உலகம். அவ்வளோ வருஷம் அடைஞ்சு கிடந்த மிருகம் வெளியே வந்தா எப்படி இருக்கும்? அவர் ஒரு சுஷி ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாரு. அங்க உயிருள்ள ஆக்டோபஸ அப்படியே எடுத்து கடிக்கிறாரு. அது ஒரு ஐகானிக் சீன். அங்க வேலை செய்யற மிடோங்கிற ஒரு இளம் பெண் மேல அவருக்கு ஒரு பரிதாபம் கலந்த ஈர்ப்பு வருது. மிடோவும் இவருக்கு உதவ முன்வராங்க. இப்போ ஓடேசுக்கு ரெண்டே குறிக்கோள் தான். ஒன்னு, யாரு என்ன அடைச்சது? ரெண்டு, ஏன் 15 வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ணாங்க? அவருக்கு கிடைச்ச ஒரே க்ளூ அந்த சாப்பாடு தான், ஃப்ரைட் டம்ப்ளிங்ஸ். அந்த ஏரியால இருக்கிற அத்தனை சைனீஸ் ஹோட்டல்லையும் போய் சாப்பிட்டு பார்க்கறாரு. கடைசியா ப்ளூ டிராகன்கிற கடையோட டேஸ்ட் மேட்ச் ஆகுது. அந்த கடை மூலமா தன்னை அடைச்சி வச்ச அந்த பில்டிங்கை கண்டுபிடிக்கிறாரு. அந்த பில்டிங் உள்ள புகுந்து அங்க இருக்கிற ரவுடிங்க எல்லாரையும் ஒரு சுத்தியல வச்சு துவம்சம் பண்றாரு. அந்த காரிடார் ஃபைட் சீன் சினிமா உலகத்திலேயே one of the best action scene. ஒத்த ஆளா அத்தனை பேரையும் அடிச்சு போட்டுட்டு அந்த ஜெயில் வார்டன் கிட்ட விசாரிக்கிறாரு. இப்பதான் வில்லன் என்ட்ரி. அவன் பேரு லீ வூ ஜின். ஆளு செம பணக்காரன், பார்க்க ஸ்மார்ட்டா இருப்பான். ஆனா மனசு முழுக்க விஷம். ஓடேசு முன்னாடி வந்து நிக்கிறான்.
வூஜின் ஒரு டீல் பேசுறான். நான் ஏன் உன்னை 15 வருஷம் ஜெயில்ல போட்டேன்னு நீ கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா நான் செத்துடுவேன், இல்லன்னா நீ சாகணும். இதுக்கு டைம் 5 நாள். ஓடேசுவும் மிடோவும் சேர்ந்து துப்பு தொலைக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரணை ஓடேசுவோட பழைய ஸ்கூல் லைஃபுக்கு போகுது. Evergreen high school. அங்க என்ன நடந்துச்சு? ஓடேசு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வதந்திய பரப்பி விட்டது ஞாபகத்துக்கு வருது. அதாவது லீ வூஜின்னும் அவனோட அக்காவும் தப்பான உறவுல இருக்காங்கன்னு ஓடேசு பள்ளிக்கூடத்துல சொல்லியிருப்பாய். அந்த வதந்தி காட்டு தீ மாதிரி பரவி லீ வூஜினோட அக்கா அவமானத்துல தற்கொலை பண்ணிப்பாங்க, டேம்ல இருந்து குதிச்சு. சோ தான் அக்கா சாவுக்கு காரணமான ஓடேசுவ பழிவாங்கத்தான் வூஜின் இந்த 15 வருஷ தண்டனையை கொடுத்திருக்கான். இங்கதான் படத்தோட மிக பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இது சாதாரண ரிவெஞ்ச் இல்ல. ஓடேசு வில்லன் கிட்ட போய், நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன், நீ என் அக்காவை லவ் பண்ணின, நான் அதை வெளியில சொன்னதுனால அவ செத்துட்டா, அதுக்கு தான் என்ன ஜெயில்ல போட்ட அப்படின்னு சொல்றாரு. ஆனா வில்லன் சிரிக்கிறான். டேய், நான் உன்னை 15 வருஷம் ஜெயில்ல போட்டது முக்கியம் இல்ல, ஏன் இப்ப ரிலீஸ் பண்ணேன்னு யோசிச்சியான்னு கேக்குறான். வில்லன் ஒரு போட்டோ ஆல்பத்தை காட்டுறான். அதுல ஓடேசுவோட பொண்ணு சின்ன வயசுல இருந்து வளர்ற போட்டோஸ் எல்லாம் இருக்கு. கடைசி போட்டோவை பார்த்தா ஓடேசு உறைஞ்சு போயிடுறாரு. ஏன்னா இப்ப அவரோட இருக்கிற மிடோ வேற யாரும் இல்ல, ஓடேசுவோட சொந்த பொண்ணு. வில்லன் ஹிப்னாட்டிசம் யூஸ் பண்ணி அப்பாவையும் பொண்ணையும் சேர வச்சிருக்கான். இதுதான் அவன் ஓடேசுக்கு கொடுத்த உண்மையான தண்டனை. நீ உன் நாக்கால என் அக்காவை கொண்டே, நான் உன் மூலமாவே உன் குடும்பத்தை அழிச்சிட்டேன்னு சொல்றான். இந்த உண்மையை தாங்க முடியாம ஓடேசு கதறாரு. தயவு செஞ்சு இந்த உண்மைய மிடோ கிட்ட சொல்லிடாதன்னு கால்ல விழுந்து கெஞ்சுறாரு. நாயா குரைக்கிறாரு. கடைசியா தன்னோட நாக்க தானே கத்தரிக்கோலால வெட்டிக்கிறாரு. இனிமே நான் பேச மாட்டேன், இந்த ரகசியம் வெளியே வராதுன்னு காட்டுறதுக்காக. ஓடேசு படுற வேதனைய பார்த்து ரசிச்ச வில்லன் ஊஜின் அவனோட ரிவேஞ்ச் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி பழைய நினைவுகள்ல, அதாவது அவங்க அக்கா ஞாபகத்துல லிஃப்ட்லயே துப்பாக்கியால சுட்டு தற்கொலை பண்ணிக்கிறான். கடைசி சீன்ல பனி கொட்டுற ஒரு இடத்துல ஓடேசு அந்த ஹிப்னாட்டிஸ்ட் பொண்ண போய் பாக்குறாரு. எனக்கு நடந்த எதுவுமே ஞாபகம் இருக்கக்கூடாது, நான் செஞ்ச பாவம் எனக்கு தெரியக்கூடாது, என்ன மாத்திருங்கன்னு கேக்குறாரு. ஹிப்னாட்டிசம் முடியுது. மிடோ வராங்க. ஓடேசு அவளை பார்த்து சிரிக்கிறாரு. அந்த சிரிப்புல வலி இருக்கா இல்ல பைத்தியக்காரத்தனம் இருக்கான்னு நமக்கு தெரியாது. அவருக்கு பழைய ஞாபகம் போச்சா இல்லையாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியோட படம் முடியும். சோ ஃப்ரெண்ட்ஸ், ஓல்டு பாய் படம் நமக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். Be it a rock or a grain of sand, in water they sink as the same. அதாவது பெரிய தப்போ சின்ன தப்போ அதோட விளைவே ஒரே மாதிரி தான் இருக்கும். வாய் வார்த்தை எவ்வளவு பெரிய ஆபத்தை உருவாக்கும்னு இந்த படம் முகத்துல அறையிற மாதிரி சொல்லுது. இந்த மாதிரி இன்னும் வேற லெவல் மூவிஸ்.